ஹலோ வியூவர்ஸ், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பயங்கர பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக இதுவரையிலும் இருந்த நிலவரம் வேற, இப்போ இருக்கிற நிலவரம் வேற. அதாவது இதுவரையும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் பயங்கரமான ஒரு போட்டி இருந்தது. அது மட்டும் இல்லை, பாஜக திரும்பவும் ஆட்சியை பிடிக்கும், மூன்றாவது முறை ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு இந்திய அளவில் பேசப்பட்டது. அதே போல மக்களும் பெருவாரியாக பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. முக்கியமாக தென்னிந்தியாவில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாக்கு வந்து கிடைக்காது. ஆனால் வட இந்தியாவில் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு வீடியோவில் மொத்த நிலவரமும் தலைகீழ வந்து மாறிச்சுன்னா பார்த்தீங்களா. முக்கியமாக ஒரு யூடியூபர் dhruv rathee என்ற யூடியூபர் வந்து ஒரே ஒரு வீடியோ போட்டாரு. அந்த வீடியோவில் நம்ம மோடிஜியோட தில்லுமுல்ல புட்டு புட்டு வச்சாரு. அதனால மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறிச்சு பாஜக. அதாவது பாஜக இனி வர முடியுமா அப்படின்ற கேள்வி கூட டோட்டலாவே ஒரு இந்தியா முழுவதும் பரவன அந்த வீடியோ ஒரு பெரிய ஒரு அடியா வந்து மாறிச்சு மோடிக்கு. ஆனா இதுக்கு பிறகு மோடி கையில் எடுத்த சில விஷயம் வந்து பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அதுதான் வந்து அவர் வந்து இந்த 400 இடங்கள் அப்படின்ற விஷயத்தையே வந்து மறந்துட்டாரு. அவர் போன இடம்லாம் வந்து நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து மத ரீதியாக வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா கர்நாடகத்தில் வந்து ரவணா வந்து மாட்டினாரு. இவர் வந்து ஜேடிஎஸ் என்ற பாஜகவோட கூட்டணி கட்சி. இந்த கட்சிக்காக மோடி கடந்த மாதம் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு இவர் கூட வந்து போனாரு. ஆனா கடந்த 26ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சிச்சு. அப்பவே அன்னைக்கே ஜெர்மனிக்கு இவர் டிக்கெட் போட்டு கிளம்பி போயிட்டாரு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவருடைய ஆபாச படம் வந்து வெளியானது தான். ஆபாச படம்னா சாதாரண கிடையாது. 3000 பெண்கள், அதாவது 3000 வீடியோ ஆபாச வீடியோ வந்து இருந்திருக்கு. 300 பெண்களை வந்து வன்கொடுமை பண்ணிருக்காரு. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ஆபாசம்னா அவங்களே வந்து ஏத்துட்டு வந்தது கிடையாது. இது எல்லாமே உதவி கேட்டு வந்தவங்களை வந்து வன்கொடுமை பண்ணிருக்காரு. அவங்களுக்கு வீடியோவா எடுத்து கூட வந்து ரசிச்சிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ பயங்கரமா வந்து வைரல் ஆயிருக்கு. இது வைரல் ஆனது மட்டும் இல்லாம இந்த வைரலான அடுத்த செகண்டே என்ன பண்ணாரு, உடனே வந்து டிக்கெட் ஜெர்மனிக்கு போட்டு உடனே கிளம்பி போயிட்டாரு. இப்ப இந்தியாவில் பெரிய ஒரு பிரச்சனையா வெடிச்சிட்டு இருக்கு இப்ப பாஜகவுக்கு. அது எலெக்ஷன் நேரத்தில் வெடிச்சதால இப்ப பாதி தேர்தல் முடிஞ்சிச்சு, இன்னும் பாதி தேர்தல் வந்துருக்குது. அது வட இந்தியா முழுவதும் வந்துருக்குது. இப்ப டோட்டலா எல்லாமே நிலவரம் அப்படியே தலைகீழ மாறிச்சு. இப்ப பாஜக இருந்த இடம் எல்லாமே இப்ப காங்கிரஸுக்கு அப்படியே வந்து மாறிச்சு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் மோடியால் பதில் சொல்ல முடியாத ஒரு காரணம் தான். இப்படி ஒரு பெண்களுக்கு இழிவான ஒருத்தனை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுத்தீங்களா, இவருக்கு தான் மோடி வந்து ஓட்டு கேட்க வந்தாரா, இப்படி பாஜகவில் இவ்வளவு மோசமான ஆட்கள்லாம் இவங்களால தான் வந்து வச்சிருக்காங்க, இவங்களுக்கு தெரியாம வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து எடுத்துட்டாரு ராகுல் காந்தி. இதுல ஒரு சில விஷயம் வந்து உண்மைதான். ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயம் வந்து வெடிச்சிருக்கும் போது அவங்க எல்லாத்துக்குமே வந்து மௌனம் காத்துட்டே இருந்திருக்காங்க பாருங்க. இதில் தான் மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ் வந்து இருக்குது. முக்கியமா உடனே வந்து ஆக்ஷன் வந்து இவங்க வந்து எடுத்திருக்கணும், உடனே கட்சியை வந்து நீக்கிருக்கணும், ஏதாவது ஒரு வந்து பண்ணிருக்கணும், இதை பத்தி பேசியிருந்திருக்கணும். எதுவுமே கிடையாது. அப்படியே வந்து சைலண்டா இருந்தது. இது பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டா மாறி இப்போ ஓட்டு எல்லாமே டோட்டலாவே மாறி இப்போ காங்கிரஸ் பக்கமா வந்து வந்துருச்சு. இப்போ மிகப்பெரிய ஒரு ஆபத்துல சிக்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, போனா போயிட்டு போகுது, என்ன தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து தாங்கிக்கலாம் அப்படின்னு பாஜக இப்போ எல்லாத்துக்கும் தயாராயிட்டாங்க. இந்த நேரத்தில் தான் அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் இரும்படியா வந்திருக்குது. ஆபாச வீடியோ எப்படி தான் வெளியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு ஆச்சரியமான தகவல். ஏற்கனவே இந்த ரவணா, அதாவது தேவகவுடா பேரனுடைய வீட்டில் ஒருத்தர் டிரைவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இவர் கூட தான் வந்து இருந்திருக்காரு. இப்போ அவர் எதிர்கட்சியாக வந்து அதே தொகுதியில் நின்றுருக்காரு. இவர் எதிர்கட்சியாக ஒருத்தர் சுயேட்சா நின்றுருக்காரு. அவர்கிட்ட அந்த டிரைவர் வந்து ஆபச வீடியோ வந்து தராரு. அதாவது அந்த வீடியோ எல்லாமே தன்னிட்ட வந்து உதவி கேட்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள எல்லாமே புடியாதமாக வந்து அவங்கள வந்து வன்கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து பாலியல் இச்சைக்கு உட்படுத்திருக்காரு. இதை வந்து வீடியோவும் வந்து பதிவு பண்ணி அவரே வந்து வச்சிருக்காரு. அது 1 2 கிடையாது, 3000 வீடியோக்கு மேலே வந்து வச்சிருக்காரு. இப்போ இந்த வீடியோ அப்படியே டோட்டலாகவே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் ஆள் இல்லாத நேரத்தில் அவர் கூட இந்த டிரைவர் தானே எவ்வளோ நேரம் வந்துருக்கு, எல்லா விஷயத்தையும் வந்து கையாளுற ஆள் தான் இந்த டிரைவர். இப்படி கையாளும் போது ஒரு சில விஷயத்தை வந்து இவர் பார்த்திருக்காரு. குடும்ப வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப இன்வால்வாக வந்துருந்திருக்காரு இவர். இப்போ ஃபோனை வந்து பார்த்திருக்காரு. இந்த ஃபோனில் பயங்கரமான வீடியோ எல்லாம் வந்து இருந்திருக்கு. அதாவது எப்படி இருந்தால் இவர் வந்து நார்மலாக வீடியோ பார்த்து அப்படியே வந்து லாக் பண்ணாமல் விட்டு போயிருக்காரு. அதை வந்து இவர் இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகும்போது தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது உள்ள இவ்வளோ பெரிய விஷயம் இருந்திருக்குன்ட்டு. தோண்டி பார்த்தா பயங்கரமான விஷயம்லாம் வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதுதான் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு அந்த டிரைவர் உடனே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா பென்ட்ரைவ்ல உடனே காப்பி பண்ணி அவர் கொண்டு வந்துட்டாரு. இந்த நேரத்தில் தான் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த கரெக்டாக இந்த எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து பிரிகிறாங்க. அவர் வந்து பழி வாங்கிறதுக்கு எல்லாத்தையும் வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்ட அடுத்த நிமிஷமே வந்து வேகமாக வந்து பரவ ஆரம்பிச்சு. இவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு இந்தியாவே கொந்தளிச்சு போச்சு. இந்த நேரத்தில் தான் எல்லாமே தலைகீழாக வந்து மாற ஆரம்பிச்சுது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருக்க. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு தனிப்பிரிவை வந்து நியமித்து இதை வந்து விசாரணை பண்ண வந்து குழு வந்து நியமிச்சிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு பணிப்பெண் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பணிப்பெண் வந்து என்ன வந்து வன்கொடுமை பண்ணாரு அப்படின்னு அந்த பணிப்பெண் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலயமா இவங்க வந்து ஆக்ஷன் வந்து கையில் எடுத்து தனி குழுவை வந்து அமைச்சாங்க விசாரணை பண்ணுறதுக்கு. இந்த நேரத்தில் தான் ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, 400 பெண்கள், அந்த 400 பெண்களில் 10 பெண்களை மட்டும் தனியாக வந்து எடுத்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு வந்து விசாரணை பண்ண வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு அந்த பெண்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் வந்து வர முடியாது, நாங்கள் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, எங்களை எதுக்கு விசாரணைக்கு வந்து கூப்பிடுறீங்க, அதெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அப்படி எங்களை மீண்டும் விசாரணை கூப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள்லாம் தற்கொலை பண்ணி இறந்து போவோம் அப்படின்னு அவங்க சொல்லிருக்காங்க. இதனால அந்த சிறப்பு குழு வந்து பயங்கரமாக அதிர்ச்சி செஞ்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்களும் வந்து நின்றுருக்காங்க. இப்போ இவங்க மட்டும் சொல்ல கிடையாது, அத்தனை பெண்களுமே சொல்றாங்க. அதாவது எங்களை வந்து விசாரணைக்கு நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும், நாங்கள் வந்து பெருசாக பாதிக்கப்பட்டுருவோம், எங்களுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பயன்படுத்தி தான் அவர் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி இருந்திருக்காரு. அதை வீடியோவும் எடுத்து என்ஜாய் பண்ணிருக்காரு. இப்போ இது வந்து ஒரு வாழ்க்கை கிடையாது, இது வந்து ஒரு 400-500 பேருடைய வாழ்க்கை. அதனால எல்லாமே வந்து இவங்களும் அமைதியாயிட்டாங்க, யாருக்கும் விசாரணையும் வந்து கூப்பிடல. அந்த ஒரே ஒரு பணிப்பெண் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள வச்சு மட்டும் இப்போ விசாரணை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது இந்திய அரசியலில் பெரிய ஒரு மாறுதலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. இது உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு மாறுதலை வந்து ஏற்படுத்திச்சு. பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடின்னு சொல்லலாம். இனி பாஜக வந்து வெளில வந்து நடமாட முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்வி கூட வந்து இப்போ வந்து வந்துருச்சு. அதனால மிகப்பெரிய அளவில் இப்போ காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.